இணைய டேவோட ஒரு மொரட்டு மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். முள்ளங்குறிச்சி வெர்சஸ் ராஜகோபாலபுரம். இந்த மேட்ச் 6 ஓவருக்கு கொடுத்துருக்காங்க. டேஸை வின் பண்ண முள்ளங்குறிச்சி இங்கே சேசிங் சூஸ் பண்ணியிருக்காங்க.
ரூபாய் 500.
ஸோ பார்க்கலாம் எப்படி மேட்சை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. ஓனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது வேந்தன், நான் சைக்கிளில் சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுந்தரா ஒயிட்டு கார்த்தியான வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் ஒயிட்டு கார்த்தி போன மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. முதல் பவர் பிளே ஓவரை 4 ரனுக்கு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
இதோ
இங்கே பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோ சூப்பராக போட்டிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
லோ கேப்டன் நல்லா வந்திருக்கு. டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சுந்தர் இருக்காரு. ஃபீல்டர் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக உள்ளே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே அடிச்சு பார்த்துருக்காரு.
சிங்கிள்.
சிங்கிள். மறுபடியும் பேட்ஸ்மேனாக வந்தார் சிவா ஆன் ஸ்ட்ரைக். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்துருக்காரு. ஃபீல்டர் அகில் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பால் டிவைட் ஆனதுக்கு விழுந்து பிடிச்சிருக்காரு.
ஒரு ரன் மட்டும்.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல வந்திருக்காரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பந்தை எடுத்தால் அடிச்சு பார்ப்பாரு. ஆனால் அடிக்கலை, எடுக்கலை. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இங்கே சிவா பேட்ல இருந்து சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே 6 அடிச்சிருக்காரு சிவா பேட்ல இருந்து. முதல் 6 பதிவு பண்றாரு இந்த மேட்சுக்கான முதல் 6.
6.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் நவீன் ஃபர்ஸ்ட் இடம்ல எடுக்கலங்க. எடுத்திருந்தா இதுவும் விக்கெட்டாக மாறி இருக்கும். பேக்கப் ரெடியாக இருக்கணும்.
இங்கே ஒரு சிறு தடுமாற்றம், ஒரு ரன் மட்டும்.
நல்ல ஸ்டாப். சிங்கிளோட இந்த ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க பெரம்பூர். செகண்ட் ஓவர் போட எங்கள் சுந்தர் ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு, செகண்ட் பால் விரட்டி ஆடி இருக்காரு. பவுலர் கைக்கு போயிருக்கான்னு பார்த்தா பின்னாடி இந்த ஒயிட்டு கார்த்திக்கு போயிருக்கு.
சிறப்பான ஒரு
Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க. கடுக்கா கடு கார்த்தி போலீஸ் கார்த்தி.
தனது அணிக்காக முதல் விக்கெட்டை தேடி கொடுத்துள்ளார் சுந்தர்.
சிவாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே லெஃப்ட் மணி ஒரு லெஃப்ட் போனதுக்கப்புறம் அடுத்த லெஃப்ட் இறக்கியிருக்காங்க. விரட்டி ஆறாருன்னு பார்த்தா நவீன் கைக்கு பக்கத்தில் போனுச்சுங்க. நல்ல எஃபோர்ட்டு, ஆனால் ஸ்டாப் பண்ண முடியாது.
இங்கே ஒரு விடாமுயற்சி.
போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. கடைசி வரைக்குமே விரட்டி பார்க்குறாரு இங்கே.
4.
இதுதான் டெடிகேஷன் சொல்லணும். ஒயிட்டு கார்த்தி பவுண்ட்ரி போயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போயிட்டு வெளில லெஃப்ட் போயிட்டாரு.
அகல பந்தை
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உருண்டே வந்துச்சுங்க. குயிக்கராக போட்டிருக்காரு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சா தாண்டி யாரு போயிருந்தான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஜட்ஜ் பண்ணி பிடிக்க முடியல, போயிருச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
மணிக்கு அடிக்கப்பட்ட பந்து அணி எத்தனை ஓட்டங்கள்? 4.
ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்கள் மணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
விக்கெட் கீப்பர் கையில் சுத்தப்பட்ட பந்து சிறப்பாக பந்து வீசி கொண்டிருக்கிறார் சுந்தர்.
ஆப்ஷன் ரைட் கட்டராக மாறும். டாட் பால். இதோட ரெண்டாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க பெரம்பூர்.
பெரம்பலூர் அணியினர்
தேர்ட் ஓவர் போட எங்கள் ரகுபதி. 2 ஓவருக்கு 21 போயிருக்கு. சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
அணி
அங்கே நவீன் ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ரெண்டாக மாறும்.
தடுமாற்றம்.
2 ரன்.
செகண்ட் ஒன் மறுகி போய் அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இதுவும் ஃபீல்டரான்னு பார்த்தா விரட்டி வந்து தான் எடுக்கணும்.
அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
நவீன் அகைன் விரட்டி வந்துருக்காரு.
1ஆ, 2ஆ, 3ஆ, 4ஆ?
Chance for very close to call.
கடைசி 2.
Umpire not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காரு.
6. ஆட்ரா.
சுவிட்சுக்கு திரும்பி இங்கே வேந்தன் battle இருந்து தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு சொல்லலாம்.
Wow, shot of the match, shot of the டேன்னு கூட சொல்லலாம்ப்பா.
இங்கே சூப்பரான அடிச்சிருக்காரு இங்கே.
அண்ணன் அடித்த 6.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு இந்த முறையை அடிச்சிருக்காரு.
மீண்டும் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா இல்லை தாண்டி போதான்னு பார்த்தா அங்கே சிட்டு லட்டு மாதிரி கிடைச்ச லைஃப்பை இங்கே மிஸ் பண்ண வச்சிருக்காரு.
6ஆ, கேட்சா? அங்கே ஒரு சிறு தடுமாற்றம். 4 4.
ஒரு பவுண்ட்ரி. பாலோட fifth one chance for wide.
அகல பந்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. பேட்டில் படலை இந்த முறை. Dot ball. Last one more. Full toss சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஹா, மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே எந்த ஃபீல்டரை எடுத்து இப்போ தான் மாற்றி வச்சாங்க. அந்த சைடு அடிச்சிருக்காரு ஒரு 6. இந்த ஓவரில் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்கே வேந்தன்.
தமிழ்வேந்தன் அவர்கள் தனது அணிக்காக 6 3 ஓவர்களில் 42 ரன்கள்.
3 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க பெரம்பூர். ஃபோர்த் ஓவர் பட எங்கள் சுந்தர். ஒரு பவுலர் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அது சுந்தருக்கு கிடச்சிருக்கு.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
இங்கே சான்ஸ் ஃபார் அகைன் ஒரு லைஃப் கிடச்சிருக்கு.
அங்கே மாற்ற ஒரு மிஸ்ஃபீல்ட்.
இங்கே இதுக்கு முன்னாடியும் கேட்ச அவர் மிஸ் பண்ணியிருந்தார். ஏன்னு தெரில, இன்னைக்கு நர்வஸாக இருக்கார் எங்கள் சிட்டு.
ஒரு ரன்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க இங்கே டாட் பால்.
சிறப்பான ஒரு பந்து.
பாலோட next one full toss chance for clear பண்ணதா கேட்சான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க இங்கே ரகுபதி.
ஆஹா, தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் வேந்தன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
தனது அணிக்காக நேர்த்தியாக பல சிக்ஸர்களை அடித்து பெவிலியன் திரும்பி.
பட் இந்த மேட்ச்சில் சூப்பராக ஆடி கொடுத்துருக்காரு வேந்தன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா இங்கே கார்த்தி. ஸ்டாம்பில் தட்டிட்டு போயிருக்குங்க.
ஆஹா, ஒரு காற்று வெளியிடை.
இங்கே ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் பறி போகுது கார்த்தியோட விக்கெட்.
வழங்கும் 100.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் சக்தி. பவுலருக்கு ஆர்டி வீட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி அடிச்சிருக்காரு.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சூப்பராக அடிச்சாருங்க அங்கே எக்ஸ்ட்ரா கவரில். இது கண்டிப்பாக பவுண்டரி போகும்.
கேப்பில் அடிக்கப்பட்ட பந்து 4.
அங்கே ஆளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக ஆடி இருக்காரு சக்தி.
சிறப்பான ஒரு பேட்டிங்.
ஒரு boundary.
அந்த முதல் பந்திலே
Next one chance for edge வாங்கியிருக்கு.
catch ஆகுமா?
யார் கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா சுந்தரி லிவிட் கேட்டு போனார். ஆனால் லைஃப் கிடச்சிருக்கு.
ஆஹா, ஒரு சிறு பிழை.
இங்கே
கேட்சை தவறவிட்டார் சுந்தர். ஓவர் முடிவு பெற்றது 48 ரன்கள்.
4 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க.
சிறப்பான ஒரு கம்பேக் கொடுத்த ஒரு ஓவர்.
12 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த ஓவர் போட எங்கள் கடுக்கா கடு கார்த்தி, போலீஸ் கார்த்தி.
தனது அணிக்காக சிறப்பு.
ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் போலீஸ் கார்த்தி கட் பண்ணிட்டு போயிருக்காரு.
ஆஹா, அருமையாக தட்டிவிடப்பட்ட பந்து.
அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். அங்கே சுந்தர் இருக்கார் ஃபீல்டர்.
இங்கே எத்தனை ரன்கள்?
நல்லா stop single. Second one chance for கேட்சுக்கு வாய்ப்பா.
ஆஹா, அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அங்கே சுந்தர் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா போயிட்டாருங்க.
கேட்ச்.
நல்லா டேக்கன். முக்கியமான நேரத்தில் ஒரு விக்கெட்டை எடுக்கிறாரு எங்கள் கார்த்தி.
கடந்த கேட்சை தவறவிட்டாலும் தற்போது
சினி பேட்ஸ்மேனா எங்கள் சிவபிரபு. பெரிய பெரிய ஆறு அடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள பேட்ஸ்மேன். நிறைய டோர்னமெண்ட்டில் அடிச்சிருக்காரு. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத. முக்கியமான மேட்ச், கிருஷியலான மேட்ச்சில்.
ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. நேருக்கு நேர் சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. இங்கே 6. நான் சொன்னது மாதிரியே அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6, சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் மர்ரிச்சு அடிச்சிருக்காரு. இந்த முறை சான்ஸ் ஃபார் சிங்கிளா டபுளான்னு பார்த்தா சக்தி நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
அங்கே எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
பாலோட next one chance for dot ball. பாலோட next one chance for height போயிருக்கு.
ஆஹா,
சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அங்கே சக்தி பிடிச்சாருங்க.
கேட்ச் ஆகுமா?
சூப்பரான கேட்ச். சக்தியோட விக்கெட்டை சக்தி பிடிச்சி கொடுக்குறாருன்னு சொல்லலாம்.
20 மீட்டர் கவர் பண்ணார். என்ன கட்டுக்குள்ள
5 ஓவருக்கு 56 அடிச்சிருக்காங்க பெரம்பூர்.
கடைசி ஓவரில்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த ஓவர் போட எங்கள் நவீன், லெக்கட்டர் நவீன். ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே எத்தனை ஓட்டங்கள்?
சான்ஸ் ஃபார் சிங்கிளா டபுளான்னு பார்த்தா பால் குத்தி பம்பாயிடுச்சுங்க.
4. முதல் பந்திலே 4.
ஃபீல்டர் மேலே குறைய சொல்ல முடியாது. பவுண்ட்ரி.
சிறப்பான ஒரு
பாலோட செகண்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாங்களான்னு பார்த்தா கேட்சுக்கு வர முடியல. 1 கம்ஃபர்டபுளாக 2 ஓடிடுவாங்களா? ஓட்டாங்க 2.
Well throw.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நல்லா தேடிருக்காரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
சிறப்பான ஒரு பந்துப்பா.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, நிற்க வச்சு மாறுறாங்களா? அங்கே பாஸ் அடிச்சாரு, த்ரோ, விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சா?
சூப்பரானாருங்க. கிளாசிக் ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் ரெடியாக நின்று எடுக்கணும். ஒயிட் கார்த்தி வெயிட் பண்ணி எடுத்தாரு. ஆனால் இங்கே வெயிட் பண்ணாமல் ஓடியான்ட்டாருங்க கண்ணா. 2 ரன்.
சிறப்பு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஹா, அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கிளாசிக் கண்ணா. அங்கே சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி சூப்பராக அடிச்சாரு.
அங்கே 4 ரன்கள்.
அகைன் ஒரு பவுண்டரியோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவு கொண்டு வந்திருக்காரு கண்ணா.
கேட்சை பிடிக்க வந்து 4 ரன்கள். எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்குடன் உள்ள
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 68 அடிச்சிருக்காங்க. 29 டார்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இங்கே சைக்கிள் இருக்க போகிறது குமரேசன், நான் சைக்கிளில் முள்ளங்குறிச்சி நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சக்தி. பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக மேட்ச் பரபரப்பாக போகும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அப்பணும் நல்ல ஸ்டாப், சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தால் நவீன் ஆன் ஸ்ட்ரைக். பாலோட செகண்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஷாட் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே 4 கடக்குமா?
சான்ஸ் ஃபார் எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரி ஆறான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு.
4.
ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு. செகண்ட் இன்னிங்ஸுக்கான first boundary Naveen.
முதல் பந்திலே தான் சந்தித்த முதல் பந்திலே 4 run.
Next one support பண்ணி போய் ஏந்தி விட்டுருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடறாங்களான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க.
அங்கே
இங்கே மணி ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க.
சிறப்பான ஒரு பந்து வீசி தனது அணிக்காக முதல் ஓவரில்
நவீனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நவீனோட விக்கெட் பறி போக நவீனோட தம்பி சிட்டு நீ பேட்ஸ்மேன்.
சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே சக்தி கையில் இந்த டாட் பால்.
இல்லை.
பாலோட next one chance for behind, sorry பின்னாடி இந்த ஃபீல்டருக்கு தான் போயிருக்கு.
அடிக்க அடிக்க அங்கே ரன் எதுவும்
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சக்தி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர்னால ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாட் பால், டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இந்த ஓவரை எங்கள் சக்தி. முதல் ஓவரை 5 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. செகண்ட் ஓவர் பட எங்கள் சிவா ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி எங்கள் சிவா கையில் இருந்து டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து ஸ்கொயர் லெக்கில் அடிச்சாரு. சரியான ஸ்டாப்புங்க இங்கே பாண்டியன். ஒட்டம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அவர் ஸ்டாப் பண்ணலன்னா இது பவுண்டரியாக இருந்திருக்கும். ஒரு 2 ரன்னாக ஸ்டாப் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். Super fielding effort. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. வச்ச ஃபீல்டருக்கு போட்டிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் சிவா. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா இந்த எண்ணில் பிடிச்சி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட் கொடுத்துருக்காருங்க. முக்கியமான விக்கெட், குமரேசனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. ஸோ பேக் டு பேக் 2 விக்கெட்டை இழக்கிறாங்க. சினி பேஸ் பண்ணா இங்கே ஒயிட்டு கார்த்தி அகைன் ஃபீல்டர் கையிலே தான் போயிருக்கு. வேந்தனை தேடி அடுத்தடுத்த பந்தும் சிங்கிள்.
அங்கே
நெக்ஸ்ட் ஒன் காலில் தான் பட்டிருக்கு. ரன் ஓட மாட்டாங்க. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சிவா. 2 பவர் பிளே வரும். இது வரைக்கும் சிக்கனமாக போட்டுக்கிருக்காங்கன்னு சொல்லலாம். பாலோட next one slower very chance for விக்கெட்டானு பார்த்தா ஆல்மோஸ்ட் கண்ணா விரட்டி வந்தார்.
அங்கே ஒரு சிறு தடுமாற்றம்.
ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. ஒரு ரன் ஓட்டாங்க. 2 ஓவருக்கு 10, ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 58 கிட்ட அடிக்கணும். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. சைக்கிளில் இருக்க ஒயிட்டு கார்த்தியும் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ரீசனாக இருந்தால் 2 லட்சம் டோர்னமெண்ட்டில் 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
இக்கட்டான சூழ்நிலை.
தேர்ட் ஓவர் பட வேந்தன் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
ஆஹா, மடக்கி அடிக்கப்பட்ட பந்து,
ஆனால் தெளிவான ஃபீல்ட் செட்டப் கண்ணா இருக்காரு. சிங்கிள்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
செகண்ட் ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
தெளிவான ஒரு பவுண்டரி.
4 ஓட்டங்களை கடக்குமா? 4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அடுத்து வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். Dot ball. Next one again full பேஸில் போட்டிருக்காரு. எடுத்துகிட்டு வந்து பேக் டு பேக் 2 பாலை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை உடம்புல தான் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா டேரக்ட் கிட்ட அடிக்கல. 1 ரெண்டாவது ரன் வர்றாங்களா? அந்த எண்ணில் ஆள் இல்லை, அதன் காரணமாக ஓட்டாங்க. ஸோ கொஞ்சம் லேசியாக இருந்துட்டாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில். 3 ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி.
வெற்றி வாகை யார் சூட போகிறார்?
ஃபோர்த் ஓவர் பட எங்கள் சிவா ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு பிக் கப்பில் சிட்டுவே நடந்துட்டாருங்க டீசெண்டாக. விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே ராதா மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா கண்ணாவாக இருக்காரு ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே ஆறு தேவையான நேரத்தில் முக்கியமான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
6, மிகப்பெரிய ஒரு 6.
இந்த மாதிரி எக்கச்சக்க ஆறு தேவை. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இங்கே சுந்தர் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் ஃபீல்டரை தாண்டா பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். தெளிவாக பேக்கப் போயிருக்காருங்க இங்கே பாண்டியன். சிங்கிள். அவரோட next one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. சிவா போயிடுறாரா? பிடிச்சிட்டாருங்க இங்கே சிவா கேட்சை.
தனது விக்கெட்டை பறிகொடுத்து கொண்டிருக்கிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே போலீஸ் கார்த்தி. ஸ்லோ ரிவேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு இங்கே சிவா. இந்த டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட இங்கே மணி ஏந்தி விட்டுருக்காருங்க. சான்ஸ் ஃபார்
தூக்கி கேட்சாக மாறுமா?
பிடிச்சிட்டாருங்க இங்கே கார்த்தி.
கேட்ச் நம்முடைய தனது விக்கெட்டை பறிகொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு மணி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ராஜா நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. Single.
அழகாக
Next one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா அப்புன்னு விரட்டி போனார்.
அழகாக மாறுமா?
விரட்டி போனாலும் பிடிக்க முடியாது, பவுண்ட்ரி.
4. நல்லது அடி.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு 6. கொட்டாயை நோக்கி கொட்டாய்
இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு ஆறு. இங்க இம்ப்ரெசிவ் கார்த்தி கடைசி நேரத்தில் இங்கே அடிச்சுக்கிருக்காரு 6.
மிகப்பெரிய ஒரு
நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கருக்கான ட்ரை ஓடிடுறாங்களா?
அழகாக அளிக்கப்படுவதற்கு ஓட்டங்கள்.
ஒரு ரன் சான்ஸ் ஃபார் அடிக்கல, கையில் வச்சுட்டாரு. Single. Next one step out பண்ணி போனார். Wide.
அழகாக
Last one more. Full toss எடுத்து அடிச்சிருக்காரு.
தூக்கி அடித்தார்.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா?
4 6?
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. பவுண்டரியோட இந்த ஓவர் இங்கே முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
4. நல்லதொரு அடி.
ஸோ கடைசி வரைக்கும் மேட்சை விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே அடிச்சுக்கிருக்காங்க முள்ளங்குறிச்சி. கடைசி 6க்கு 27. மணி ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் எடுத்துகிட்டு வந்து போட்டாருங்க. ஃபுல் பேஸில் இங்கே விக்கெட்.
போல்டு நம்முடைய
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சக்தி செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா?
மாறுமா?
சிவா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு பார்த்தா வேந்தன் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு.
நல்லது ஒரு அடி.
சக்தி இருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் பார்த்தா dot ball. Last one more ball. மர்ரிச்சா அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் 2 ஓவரில் இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க எங்கள் பெரம்பூர். இரண்டாவது அணியாக போல்டி சிறர் மேட்ச் குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.